ஒரு பாடலை நம்ம எல்லாரும் சேர்ந்து கற்றுக்கொண்டு பாடி தேவனை மகிமைப்படுத்தி நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். ஹல்லேலூயா. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். இந்த வார்த்தையை சொல்லுங்க. என்னை எழும்ப பண்ணும் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை பலப்படுத்தும் தேவன் உயிரோடு இருக்கிறார். நான் கழுகை போல எழும்ப செய்திடுவார். பாடுங்க. என்னை பலப்படுத்தும் நான் கழுகை போல எழும்ப செய்திடுவார். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். நல்ல கையை தட்டி. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும்
ஆண்டவர் என்னோடு இருப்பதா,
ஓ நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும்
ஆண்டவர் என்னோடு இருப்பதா,
நான் எழும்புவேன்.
அவர் பலத்தா.
ஆமென். என் வாழ்வை இடிக்கும் சத்ருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். என் வாழ்வை இடிக்கும் சத்ருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமாய் என்னை கட்டுவிப்பார். பாடுங்க. சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமாய் என்னை கட்டுவிப்பார். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். நல்ல கையை தட்டி. என்னை எழும்ப பண்ணும்
ஆண்டவர் என்னோடு இருப்பதா,
ஓ நான் எழும்புவேன்.
அவர் பலத்தால்.
ஹல்லேலூயா, ஆமென். அவர் பலத்தால் நான் எழும்புவேன். என்னை எழும்ப பண்ணும், என்னை பலப்படுத்தும் தேவன் உயிரோடு இருக்கிறார். நான் கழுகை போல எழும்ப செய்திடுவார். இந்த 21 நாட்கள் தேவ சமூகத்தில் இருக்கும்படி அர்ப்பணித்து வந்திருக்கிற தேவ பிள்ளையே, என்னென்ன நோக்கத்திற்காய் தேவன் உங்களை தெரிந்தெடுத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவா. நம்முடைய பலத்தில் அல்ல, நாம் கர்த்தருடைய பலத்தில் எழும்ப போகிறோம். கர்த்தருடைய பலத்தில் சுதந்திரிக்க போகிறோம். நம்புறவங்க வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். இது எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை அழிக்க நினைக்கிற சத்துருவை விட என்னை உருவாக்கி பயன்படுத்த நினைக்கிற கர்த்தர் பெரியவர். நம்புறவங்க சத்தமாவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமா என்னை கட்டுவிப்பார். சொல்லுங்க, சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமா என்னை கட்டுவிப்பார். ஹல்லேலூயா. நெகேமியா ஒரு சத்தம் கேள்விப்படுகிறான். அவனிடத்தில் ஒரு செய்தி வருகிறது, அலங்கம் இடிக்கப்பட்டு விட்டது. இந்த செய்தி கேட்டு அவனால தாங்கவே முடியல. அவன் போய் உட்கார்ந்து அழுதான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உட்கார்ந்து அழுதான். சில நாள் துக்கித்து அழுது உபவாசித்து ஆண்டவரை பார்த்து நிறைய காரியம் சொல்றார். சொல்லிவிட்டு கடைசியா சொல்றார், பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணும், எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணும். அலங்கம் என்பது நம்ம வீட்டு ஒரு 5 சென்ட் காம்பவுண்டு கட்டுறதுக்கே ஒரு மாசத்துக்கு மேல எடுப்போம். எருசலேமை சுத்தி கட்டப்படுகிற அலங்கம். இவங்க அலங்கத்தை கட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே சன்பல்லாத்து தொபியா போன்றவர்கள் எழும்புனாங்க. நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா தெரியும், அந்த அலங்கம் வேலை அதிகரிக்க அதிகரிக்க சத்துருக்களின் எண்ணமும் அதிகரித்து கொண்டே இருந்தது. சத்துருக்கள் அதிகமாய் பெருகுகிறார்கள் என்றாலே புரிந்து கொள்ளுங்க, வேலை சீக்கிரம் முடிய போகுதுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஆரம்பத்துல சன்பல்லாத்தும் தொபியாவும் மட்டும்தான் இருந்தாங்க. போக போக பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கூடிட்டே இருக்கு. எனவேதான் தாவீது சொல்லுகிறான், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். வேதம் சொல்லுகிறது, 52 நாளைக்குள்ளே அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது.
இது எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியம்? 1000 பேர் 1000 விதமா சொல்லட்டும். ஆனா நெகேமியா கிட்ட கேட்டா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவான், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கை கூடி வர பண்ணுவார். என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். சாத்தான் போய் ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் கேட்கிறான். என்ன பெர்மிஷன்னா, யோபுவை அழிப்பதற்கு. நல்ல கவனமா கேளுங்க. யோபுவை பத்தி சாத்தான் முதல்ல பேசல. கர்த்தர் கேட்கிறார், என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ அப்படின்னு கேட்கிறார். யோபுவுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தனா கொஞ்சம் சும்மா இருங்க ஆண்டவரே. அவன் கேட்டான் அவங்க கிட்ட, நீங்களே தான் கேட்கிறீங்க, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ. உடனே அவன் சொல்லுகிறான், எப்படி வைக்க முடியும்? எப்படி வைக்க முடியும்? நீர் தான் அவனை சுத்தி வேலி அடைத்து வைத்திருக்கிறீர். உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், சரி அவன் ஆஸ்தி மேல நீ கை வச்சுக்கோ அப்படிங்கிறார். அதன் அர்த்தம் என்னன்னா, அவர் கொஞ்சம் வேலி எடுக்கிறார். எப்போ கொஞ்சம் வேலி எடுக்கப்படுகிறதோ எல்லாத்தையும் அழிக்கிறான், எல்லாவற்றையும் நாசப்படுத்துகிறான். அதன் பிறகு மீண்டும் போய் கேட்கிறான். இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், ஜீவனை தொட்டுக்கோ, அவன் உன் கையில் இருக்கிறான் அப்படின்னு கர்த்தரே யார்கிட்ட சொல்றா அப்படின்னா சாத்தான் கிட்ட. இப்ப யோபு யார் கையில இருக்கிறான்? யார் கையில? சாத்தான் கையில. ஆனா கர்த்தர் என்ன சொன்னார்? ஜீவனை தொடக்கூடாது. குரங்கு கையில ஒரு பழத்தை கொடுத்துட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா சோதனை பழத்துக்கா குரங்குக்கா? அவன் கையில. இப்ப யார் கையில யோபு இருக்கிறா? சாத்தான் கையில. ஜீவனை தொட்டுறாத. சத்துரு கையில கொடுப்பார், சத்துருவின் இஷ்டத்துக்கு கொடுக்க மாட்டார். சில நேரத்துல எல்லாமே கொடுத்தது போல இருக்கும். எப்படி ஆண்டவர் நீங்க கொடுத்தீங்க? ஆனா இஷ்டத்துக்கு கொடுக்க மாட்டா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் மீகா 4ல நினைக்கிறேன், 4 கடைசி வசனங்கள்ல இருக்கும், அவளை சிறைப்பிடித்து கொண்டு போகப்படுவார்கள், அங்கே விடுவிக்கப்படுவாய். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? அவள் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண்கள் அவளை காண்பதாக காத்திருக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமல் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. நமக்கு தெரியாது, என் நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகள், என் வழிகள் அல்ல உங்கள் வழிகள். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவு உயரமா இருக்கிறது கர்த்தருடைய நினைவுகளும் கர்த்தருடைய வழிகளும். ஹல்லேலூயா. இப்போ சாத்தான் கையில யார் இருக்கிறா? யோபு இருக்கிறான். இப்ப யோபு சாத்தான் கையில இருந்துட்டு சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
யோபு சாத்தான் கையில இருந்துட்டு சொல்லுகிறான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். யோபு அழிக்கிறதற்கு சாத்தானுக்கு பெர்மிஷன் கொடுத்ததும் கல்தையர் வருகிறார்கள், சபேயர் வருகிறார்கள், காற்று வருகிறது, அக்கினி வருகிறது. யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றையும் அழிக்க. ஆனா எல்லாவற்றையும் ரெண்டத்தனையா கொடுக்கிறதுக்கு கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? பைபிள்ல அழகான ஒரு வார்த்தை இருக்கும், கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். அவ்வளவுதான். யோபுவுக்கு இழந்த இவ்வளவு வல்லமையுள்ள தேவனை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் யோபுவின் முகத்தை, இதுதான் தாவீது சொல்லுகிறார், எங்களுக்கு நன்மை காண்பிக்கிறவர்கள் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். அப்பா ஒண்ணு பார்த்துருங்கப்பா. அல்லேலூயா. உயர்த்துவது ஆசீர்வதிப்பதெல்லாம் ஆண்டவருக்கு விஷயம் கிடையாது. என்ன தேவைன்னா அவருடைய ப்ராஜெக்டுக்கு நம்ம தேவை. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப ஒன்றாவது அதிகாரத்துல கர்த்தர் உண்டு, யோபு உண்டு, சாத்தான் உண்டு. ரெண்டாவது அதிகாரத்துல கர்த்தர் உண்டு, யோபு உண்டு, சாத்தான் உண்டு. ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகுது, அவருடைய ப்ராஜெக்ட் முடியுது. 42வது அதிகாரத்துல கர்த்தர் உண்டு, யோபு உண்டு, இன்னொரு ஆளை காணல. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும். அதனாலதான் பைபிள்ல இருக்கிறது, யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, கர்த்தருடைய செயலின் அப்ப முடிவு தான் நமக்கு தெரியும், அதுவரை ஒண்ணுமே தெரியாது. சில நேரத்தில் ஆண்டவர் வந்து என்ன ஆண்டவர் யோபு லைஃப்ல கர்த்தர் அனுமதித்ததை பார்த்தால் அவர் இரக்கம் உள்ளவர் நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா அவருடைய செயலின் முடிவை வைத்து பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராக இருக்கிறார். ஆமென். ஆனா ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரத்தை வச்சு இந்த வசனத்தை சொல்ல முடியுமா? முடியாது. அதனாலதான் நமக்கு தெரியாது. யோபு சொல்லுகிறார், இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் நான் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் காணாதபடிக்கு அவர் ஒளித்திருக்கிறார். என்ன அதன் அர்த்தம்? என்ன செய்யறாருன்னு எனக்கு தெரியல, ஆனா ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஜெப நாட்களில எத்தனை பேருக்கு இந்த மாலை வேளையில அவர் என்ன செய்ய போறார் செய்யறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், அவர் ஏதோ ஒன்று எனக்காக. நல்ல கையை தட்டி ஆமென் என்று சொல்லி முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தால் நீ அதற்கு காத்திரு. உனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் தந்து பராமரித்து உன் ஆவியை காப்பாற்றினது எதற்கு தெரியுமா? நாளைக்கு சத்துருவுக்கு நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும், அன்னைக்கு நீ நிப்ப.
என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன், அவர் பலன் இன்றும் குறையவில்லை. பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலே என்னை எழும்ப செய்வார். இந்த வார்த்தையை சொல்லுங்க. பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலே என்னை, எல்லாம் நல்ல கையை தட்டி, என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால். பாடுங்க, என்னை எழும்ப பண்ணும்
ஆண்டவர் என்னோடு இருப்பதா,
ஆமென், நான் எழும்புவேன்
அவர் பலத்தால்.
என் பலன் ஒன்றுமில்லை, என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன், அவர் பலன் இன்றும் குறையவில்லை. என் பலன் ஒன்றும் இல்லை என்று நான் அறிவேன், அவர் பலன் இன்றும் குறையவில்லை. பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலே என்னை எழும்ப செய்வார். பலத்தாலும் அல்ல,
பராக்கிரமம் அல்ல,
ஆவியினாலே. நல்ல கையை தட்டி என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன்.
அவர் பலத்தால்.
ஏமாமரா சந்தனரே, எழும்ப பண்ணும்
ஆண்டவர் என்னோடு இருப்பதா,
ஓ நான் எழும்புவேன்.
அவர் பலத்தால்.
என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும்.
ஆண்டவர் என்னோடு இருப்பதா,
ஓ நான் எழும்புவேன்.
அவர் பலத்தால்.
என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும்.
ஆண்டவர் என்னோடு இருப்பதா,
Thank you Father. நான் எழும்புவேன், நான் எழும்புவேன், நான் எழும்புவேன்.
அவர் பலத்தால். அவர் பலத்தால்.
ஆமென், நான் எழும்புவேன். ஹல்லேலூயா. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து.
செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.
ஆர்ப்பரி சபையே, ஓ நீ சுதந்தரிக்கும் நாட்கள் வந்துவிட்டது. ஆமென். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். கைகளை அசைத்து ஜெயம் அல்லேலூயா,
அவர் நாமத்திற்கு,
ஜெயம் அல்லேலூயா, ஜெய கிறிஸ்து, ஜெய கிறிஸ்து,
முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.
ஆமென். ஜெய கிறிஸ்து.
முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.
ரெம மலச்சுனரஹந்தரே. ஜெய கீதங்கள், ஜெய கீதங்கள்,
நாம் பாடியே
ஓ ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஹல்லேலூயா. ஜெயம் அல்லேலூயா, ஆமென்.
அவர் நாமத்திற்கே,
ஜெயம் அல்லேலூயா, ஓ ஜெயம் அல்லேலூயா, இயேசு நாமத்திற்கு ஜெயம் அல்லேலூயா.
அவர் நாமத்திற்கே,
நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. முழு பலத்தோடு, முழு பலத்தோடு. ஆமென். Glory, glory, hallelujah. என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய், என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார், என்றாகிலும் என்னை.
என்னை மறந்தது உண்டா?
ரெண்டு கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து, கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வஞானியே.
உம்மை ஆராதிப்பே,
ஓ கிரகிக்க முடியா
காரியம் செய்வீர்
சர்வஞானியே. அப்படியே கைகளை அசைத்து ஹல்லேலூயா பாடுவோம்.
உம்மை.
Worship him.
அல்லேலூயா,
Shamakaro. Worship him. Lima mratanaro.
அல்லேலூயா,
Glory.
அல்லேலூயா,
Amen.
அல்லேலூயா,
Jesus.
அல்லேலூயா,
உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம்.
அல்லேலூயா,
அலரமா செத்தனரே.
அல்லேலூயா,
ஆமென். என் இயலாய்மையில், என் இயலாய்மையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாய்மையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை
விலகாதிருக்கும்.
ஓ மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு
எம்மாத்திரம்.
ஆமென். மரித்தோரை எழ செய்தீர் என்றால் என் நோய்கள் ரெண்டு கைகளை உயர்த்தி கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே.
உமக்கு. உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர்
சர்வ ஞானி. கடைசியா கைகளை அசைத்து ஹல்லேலூயா.
ஆராதிப்பே. அல்லேலூயா.
ஏமாம்ரோ
அல்லேலூயா.
Jesus. Amen.
அல்லேலூயா.
Glory.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
ஓ நீர் பெருகணும், நாங்கள் சிறுகணும் அப்பா.
அல்லேலூயா.
நீர் மாத்திரம் மகிமைப்படுவீர்.
அல்லேலூயா.
ஆமென். முழு பலத்தோடு கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.